Hi friends, welcome my channel. இன்றைக்கி வந்து இருபத் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, சர்வதேச விண்வெளி மையத்தில் இரநூத்தி ஐம்பத்தாறு நாட்கள் தங்கிய பிறகு மறுபடியும் இந்த நேற்று பார்த்ததை நேற்று நேற்றுலேருந்தே இது ஒரு ஹாட் கண்டென்ட்டாக போயிட்டுருக்கு. சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட நாலு பேர் பாதுகாப்பாக பூமி திரும்பினர். பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு டிராகன் ஒன்பது விண்கலம் வெற்றிகரமாக புளோரிடா கடலில் இறங்கியதை கோடிக்கணக்கானோர் நேரலையில் பார்த்தனர். நாலு விண்வெளி வீரர்களும் இயல்பு நிலைக்கு திரும்பி வழக்கமான உணவு சாப்பிட சில நாட்கள் ஆகும் என்று தெரிவித்தனர். சரி, இப்போ என்ன பார்க்கணும்னா, போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் தான் ஃபஸ்ட்டு போனாங்க. அங்கே போய் அது கொஞ்சம் கோளாறு காரணத்தினால அந்த அந்த கோளாறு ஏற்பட்டு வந்து ஸ்டார்லைன் விண்கலம் பரிசோதித்த போது அதன் ப்ரொஃபைலிங் சிஸ்டத்தில் பழுது ஏற்பட்டுள்ளது. அதனால தான் டிராகன் நைன் விண்கலம் வந்து அனு அனுப்பி வச்சாங்க. கடந்த செப்டம்பரில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் ஒன்பது விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பப்பட்டது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் நாலு பேர் சேர்ந்து வருவதற்கு மட்டும் அனுப்பப்பட்டனர். பதினாறாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்தனர். இவர்களிடம் ரெண்டு நாட்கள் பணி ஒப்படைத்துவிட்டு சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் விக்ஸ், ரஷ்ய வீரர் அலெக்சாண்டர் ஆகிய நாலு வீரர்களும் டிராகன் ஒன்பது விண்கலத்தில் நேற்று முன்தினம் பூமிக்கு புறப்பட்டனர். டிராகன் ஒன்பது விண்கலம் இந்திய நேரப்படி நேற்று காலை அதிகாலை நேற்று காலையில் தான் மூன்றரை மணிக்கு கடலில் விழுந்து விண்கல மீட்பு குழு படகில் சென்று விண்கலத்தில் வெற்றிகரமாக மீட்பு விண்கலத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு உள்ளே இருந்த வீரர்களை மீட்பு குழுவினர் மீட்டனர். புவியீர்ப்பு விசையின் காரணமாக இரநூத்தி எண்பத்தாறு நாட்கள் வந்து அங்கே இருந்ததுனால அவங்க வந்து இயல்பான உணவு சாப்பிட முடியாது. கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சாப்பிட முடியும். இவங்க போயிட்டு இருந்தது வந்து இந்த ஆளுநர், அதாவது பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அப்புறம் ஆளுநர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், இவர்களெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது மறுபடியும் போர் வந்து நீடிச்சிட்டு இருக்கு. முப்பது நாள் தள்ளி வச்சிருந்தாங்க. மறுபடியும் வந்து போர் போர் விஷயமா ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்காங்க இரண்டு நாட்டு அதிபர்களும். சென்னை மாநகர பட்ஜெட் தாக்கல் வந்து விட்டுருக்காங்க. ஆயிரம் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கீடு.
ஜெனரல் நியூஸ் பகுதி. ஜெனரல் நியூஸ் இது. சூரிய மின்சக்தி முன்னிலை வகிக்கும் இந்தியா. அதாவது என்னன்னா, புதைபடு எரிபொருள் அல்லாத ஆற்றல் ஆதாரத்தை பயன்படுத்துவதில் உலகளவில் இந்தியா முன்னிலை வகித்து மிகுந்த நம்பிக்கை அளிக்கிறது. காலநிலை மாற்றத்தால் புவி வெப்பமடைதல் அதிகரித்து வருதல், உலகம் முழுவதும் பல்வேறு இயற்கை சீற்றங்களால் ஏற்படுறதுனால இந்த திட்டத்தின் பேர் வந்து என்னன்னா சூரிய கர் முஃப்தி பிஜிலி யோஜனா திட்டம். பிரதமர் மோடியை தொடங்கி வச்சாரு. இது வந்து என்னன்னா சோலார் பவர் சிஸ்டம் வந்து வீட்டு கூரையெல்லாம் விற்கிறோம்ல, அதுதான். அதாவது சூரிய மின்கடத்தொழில்கள் பதிக்க நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டம் வந்து ஆல்ரெடி இருக்கிறது தான். இதில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஐநூறு ஜிகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி புதைபடு எரிபொருள் அல்லாத ஆற்றல் ஆதாரங்களின் அடிப்படையிலான மின் உற்பத்தி திறன் வந்து இரநூத்தி பதினேழாக ஜிகாவாட்டாக உயர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரநூத்தி பதினேழு ஜிகாவாட்டாகவும் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஐநூறு வாட்டாகவும் அதிகரி மின் உற்பத்தி எட்டக்கூடும் என்று மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஓகேப்பா. அடுத்து குப்பையிலிருந்து மின்சாரம் எடுக்க திட்டத்தை செயல்படுத்த முடிவு அமைச்சர் கே என் நேரு தெரிவித்திருக்கார். அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கலாம். பல்வேறு வழிகள் வந்து மின்சாரத்தை எப்படி தயாரிக்கலாம் என்று அரசு வந்து முடிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஐபிஎல் சீசன் தொடங்க போகுது. ஓகே, பூமிக்கு திரும்பினார் சுனிதா வில்லியம்ஸ். நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு முறை பூமியை சுற்றி வந்த பெருமை சுனிதா வில்லியம்சனுக்கே சாரும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு இது நிகழ்வு நடந்திருக்கு. நம்ம ரெண்டாயிரம் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு வந்து செலுத்தி ஒரு நாள் ஃபுல்லாக பயணம் பயணம் செஞ்சுக்கலாம். அந்த அட்டையை வச்சு ஒரு மாதம் ஃபுல்லாக பயணம் பயணம் செஞ்சுக்கலாம். அந்த நார்மல் பஸ்ஸாக இருக்கட்டும், குளிர் சாதன பஸ்ஸாக இருக்கட்டும், எதில் வேணால் பயணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி அமைச்சர் ச சிவசங்கர் தொடங்கி வைத்துள்ளார். அந்த பயண அட்டை மாதாந்திர இந்த பயண அட்டையை வச்சு காமிச்சு நம்ம எங்கே வேணால் ஒரு மாதத்துக்குள்ளே வேலிடிட்டி எங்கே வேணால் போய்க்கலாம். இது மக்கள் சார்பாக நிறைய வரவேற்று வரவேற்பை பெற்றிருக்கு என்று சிவசங்கர் வந்து தெரிவிச்சிருக்கார்.
ஓகே, சென்னை மாநகராட்சி பட்ஜெட் தாக்கல் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது வந்து எட்டாயிரத்தி நானூற்றி நாலு கோடிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து துறை வாரியாக பிரிச்சிருக்காங்க மாநகராட்சி பட்ஜெட். மழைநீர் வடிகாலுக்கு வந்து ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியாகவும், பேருந்து சாலைகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தெட்டு கோடியாகவும், கட்டடத்துக்கு வந்து நானூற்றி பதிமூணு கோடியாகவும், திடக்கல் மேலாண்மைக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சிறப்பு திட்டங்களுக்கு நூற்றி நூற்றி எழுபத்தொம்போது, பாலங்கள் நூற்றி அறுபத்தி நாலு, மின்சாரம் ஐம்பது, மருத்துவ சேவைகள் துறை நாற்பது, பூங்கா விளையாட்டு இதுக்கெல்லாம் வந்து முப்பத்தொம்போது கோடி, இயந்திர பொறியியலுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கோடி, தகவல் தொழில்நுட்பம் ஒன்பது கோடி, கல்வி கல்விக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி, சுகாதாரத்துக்கு நாலு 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 கோடி, வெறும் நாலு கோடி. அதுபோக வார்டு மேம்பாட்டு நிதி ஒரு இருபது லட்சமாக உயர்வு செஞ்சுருக்காங்க. ஓகே, நேற்றே இது பார்த்தோம், நேற்று தான் இது தாக்கல் செஞ்சுருக்காங்க, பார்த்தோம். நேற்றே நேற்று இதில் நேற்று செய்தியிலே பார்த்துருக்கோம். L two okay. திடக்கழிவிலிருந்து நுண்ணூட்ட சத்துகள் உரங்கள் சேமிக்கப்படும் என்று கே என் நேரு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நுண்ணூட்ட சத்துக்கள் கொண்டதாக மாற்றி தரப்படும். நகராட்சி நீர் வளாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு சட்டப்பேரவையில் புதன்கிழமை கேள்வி நேரத்தின் போது இது குறித்து பிரதான வினாவை திமுக உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணன் எழுப்பினார். அவர் பேசிய போது சொல்லியிருக்காங்க. பேரவையில் பா பாராட்டு மீண்டும் சுனிதா வில்லியம்சனுக்கு. அதாவது வியாழக்கிழமை மார்ச் காலை கூடியதும் கேள்வி இதன் பின் நேரமில்லா நேரத்தில் பிரச்சனை எதிர்கட்சிகள் இருக்கும்போது பதில்கள் அப்போ பேசும்போது பற்றி பேசுகிறார் சுனிதா பாராட்டு. சர்வதேச விண்வெளி சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பாதுகாப்பு பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் பேரவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதான் பார்த்தோம்ல ஆல்ரெடி, குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, தமிழ்நாடு சார்பாக முதலமைச்சர் ஸ்டாலின், மு க மு க ஸ்டாலின் அவர்கள். திட்டங்கள் சொன்னால் நிறைய வந்து நம்ம பார்லிமெண்ட்ல பேசிட்டு வராங்க அண்டை நாடுகள் தொடர்பாக. அதாவது வீடுகளுக்கே சென்று ரேஷன் வழங்கும் திட்டம், அது போன்ற திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் செயல்படும் சொல்லி பேரவையில் வந்து தகவல் தெரிவித்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
பால்வள திட்டங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நிதி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் பெற்றது. அதாவது தன்னு தன்னிறைவு இந்தியாவின் கனவை வலுப்படுத்தும் பிரதமர். மத்திய அமைச்சரவை முடிவுகள் குறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், அசாம் புதிய யூரியா ஆலை திட்டம் உர பாதுகாப்பை உறுதி செய்து தன்னிறைவு இந்தியா என்ற நமது கனவை வலுப்படுத்தியுள்ளார். அதாவது அவரோட நினைக்கிறது வந்து நல்லா செயல்பட்டுட்டு வருது சொல்லி சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடியுடன் பில்கேட்ஸ் சந்திப்பு. ரெண்டு பேர் சேர்ந்தாலே வந்து ஒரு முக்கியமான நியூஸ் வந்து அர்த்தம். அதாவது தில்லியில் பிரதமர் மோடியும் புதன்கிழமை சந்தித்து பேசிய பில்கேட்ஸ். அதாவது நியூ டெல்லியில் பிரதமர் மோடியும் மைக்ரோசாஃப்ட் சாஃப்ட் நிறுவனருமான தொழிலதிபருமான பில்கேட்ஸ் புதன்கிழமை சந்தித்தார். அப்போ வந்து என்ன சொல்லுன்னா, தொழில் தொழில்நுட்பம் சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகள், நீடித்து வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா வளர்ச்சி அடைந்துள்ளதை குறித்து இருவரும் ஆலோசித்தனர். அப்போ வந்து பில்கேட்ஸ் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா மற்றும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆகியோரையும் பில்கேட்ஸ் புதன்கிழமை சந்தித்து பல்வேறு திட்டப்பணிகளை மேற்கொள்ளலாம் என்று ஆலோசிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். சுகாதாரத்துறையில் மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுவது குறித்து ஜே பி நட்டாவுடன் அவர் ஆலோசித்தார். இதுபோல கல்வி, வேளாண்மை, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட துறைகளில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை ஊக்குவித்து ஆந்திர மாநில வளர்ச்சியை மேம்படுத்துவது குறித்து சந்திரபாபு நாயுடுவுடன் அவர் கலந்து கலந்துரையாடினார். பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் நாடாளுமன்ற அலுவல்களையும் அவர் நேரில் சென்று பார்வையிட்டார். எப்படியோ அந்த நேற்று பார்த்த மகாராஷ்டிரா முகலம் முகலாய மன்னர் அவுரங்கசீப்பின் கல்லறை இடிக்க கோரி வலதுசாரி அமைப்புகள் நடத்திய போராட்டத்தின் போது வன்முறை ஏற்பட்ட நாகப்பூர் தற்போது நிலைமை கட்டுக்குள் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் பதற்றத்திற்குரிய பகுதிகளில் ஊரடங்கு தொடர்கிறது. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயுதமேந்திய போலீசார் பாதுகாப்பு நிறுத்தப்பட்டுள்ளனர். வன்முறை பாதித்த நாக வன்முறை பாதித்த நாகபுரியில் ஊரடங்கு நீட்டிப்பு. ரெண்டாயிரம் போலீசார்கள் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். உளவுத்துறையின் தோல்வியா என்று கேட்கப்பட்டுள்ளது. தோல்வி ஆகியிருக்கு.
அதாவது சோஃபியாவும் ஒசாகா முன்னேற்றம் இரண்டு பேரும் நல்லா வந்து விளையாட்டுத்துறையில் நல்லா ஓப்பன் டென்னிஸ் போட்டிகளில் அமெரிக்காவில் தொடங்கியது. இதில் முதல் சுற்றில் உள்நாட்டு வீராங்கனை சோஃபியா கெனின், ஜப்பானின் நவோமியா ஒசாகா உள்ளிட்டோர் வெற்றி பெற்றுள்ளனர். டி டுவெண்டி தரவரிசையில் இரண்டாம் இடத்தில் அபிஷேக் வருண். மாலத்தீவுகளை வென்றது இந்தியா கால்பந்து போட்டியில். ஓகே, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் களம் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் ஆறாம் ஏப்ரல் ஆறு ஆட்டம் தேதி மாற்றம். சுனிதா வில்லியனுக்காக மக்கள் வந்து பல்வேறு இடங்களில் சந்தோஷ சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் வந்து போர் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார் செலன்ஸ்கி, குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறார். பங்குச்சந்தையில் சென்செக்ஸ் நிஃப்டி மூன்றாவது நாளாக நேர்மறையாக முடிவு. நிஃப்டி எழுபத்தி மூணு புள்ளிகள் உயர்வு. ஓகே, தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தமிழ்நாட்டில் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை வெளிப்படுத்திய சர்ஜான் மார்ஷலுக்கு சிலை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை எழும்பூரில் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் அவருக்கு அமைக்கப்பட்டுள்ள சிலை புதன்கிழமை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசின் சார்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, அவரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆதிச்சநல்லூர் அகழாய்வு நடைபெற்றது, தமிழ் மண்ணின் தொன்மையான உலகம் அறிந்திருக்கும் அவரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் அதில் சொல்லி சொல்லியிருக்காங்க. Okay, thank you.